Hi friends, welcome to NEXT DAY 360. நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இரவு நேர மூக்கடைப்புக்கும் மாலை நேரத்து தலைவலியை நீக்குவதற்கும் ரெண்டு தைலத்தை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த தைலத்தை பார்த்துட்டு ஒருத்தர் கேட்டிருக்காரு. ஸோ என்ன அப்படின்னா, ரெண்டு தைலமும் ஒன்றா யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான விளக்கத்தை இந்த வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன். என்ன அப்படின்னா, இப்போ சுக்கு தைலம் அணு தைலம்னு ரெண்டு தைலம் இருக்கு. ஸோ இதை எதுக்காக பயன்படுத்தணும் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு தலைவலி வருது, சைனஸ் பிரச்சனை இருக்கு, தலையில நீர் கோர்த்துக்குச்சு அப்படின்னா இந்த சுக்கு தைலம் வந்து பயன்படுத்தலாம். இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, சுக்கு தைலத்தை எடுத்து தலையில வச்சு நல்லா மசாஜ் பண்ணி ஒரு 15 மினிட்ஸ் 30 மினிட்ஸ் கழிச்சு நீங்க குளிச்சுட்டு வரலாம். இதனால இந்த தலையில நீர் கோர்த்தல்னால ஏற்படக்கூடிய தலைவலி பாதிப்பு வந்து கம்மியாகும், தலையில இருக்க நீர் வந்து வெளியேறும். இப்படியும் பயன்படுத்தலாம். இல்லை நீங்க குளிக்கிற தண்ணியில இந்த சுக்கு தைலத்தை போட்டு, அதாவது சூடான தண்ணியில சுக்கு தைலத்தை போட்டு நல்லா பச்சை தண்ணி கலந்து விளாவி நீங்க மிதமான சூட்டில் நீங்க குளிச்சுட்டு வரலாம். அப்படி குளிக்கிறதும் நல்ல பலன் தரும். இல்லை அப்படின்னா நீங்க ஆவி பிடிக்கிற மெத்தடில் தண்ணியை நல்லா காய்ச்சி அதில் இந்த சுக்கு தைலத்தை ஒரு 4-5 டிராப்ஸ் விட்டு நீங்கள் ஆவி பிடிக்கிறது மூலமாகவும் தலையில் இருக்கக்கூடிய தேங்கி இருக்கக்கூடிய அந்த நீரை வந்து வெளியேற்றுறதுக்கு உங்களுக்கு உதவும். இதன் மூலமாக ஏற்படக்கூடிய தலைவலி பாதிப்புலேருந்து நீங்கள் விடுபடலாம். இது ஒரு மெத்தட். ஸோ இன்னொன்று அணு தைலம்னு ஒன்று இருக்குது. இந்த அணு தைலம் வந்து நீங்கள் மூக்கு அடைப்பு இருந்துச்சு, நாசல் பாலிப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது மூக்குக்குள்ள சதை வளர்ச்சி. இந்த சதை வளர்ச்சி மூக்கு அடைப்பை ஏற்படுத்தும், குறிப்பாக நைட்டில் பாடா படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அப்போது இந்த சதை வளர்ச்சியை வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அணு தைலம் வந்து பயன்படுத்துவோம். 2 டிராப்ஸ் நசிய முறைப்படி நம்ம விடுவோம். நம்ம டைரக்டாக டிராப்ஸாக விட்டு பயன்படுத்துகிற வந்து ஆயுர்வேதத்தில் நசியம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த முறைப்படி இதை 2 டிராப்ஸ், நீங்கள் பெரியவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஒரு துவாரத்துக்கு 2 டிராப்ஸ் வந்து போதும். அதனால உங்களுக்கு எந்த பக்கம் சதை வளர்ச்சி இருக்கோ, எந்த பக்கம் மூக்கு அடைக்குதோ அந்த பக்கம் 2 டிராப்ஸ் வந்து விட்டுட்டு நீங்கள் நைட்டு தூங்கலாம். இதன் மூலமாக மூக்கடைப்புலேருந்து உங்களால் விடுபட முடியும். இந்த தைலங்களை பற்றி முழுமையான வீடியோ கூட நான் ஒன்று போட்டிருக்கேன். ஸோ அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செலக்ட் பண்ணி பாருங்கள். இல்லை இந்த அணு தைலம் சுக்கு தைலம் உங்களுக்கு வேணும்னாலும் ப்ராடக்ட்ஸில் நான் ஆட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணி அந்த ப்ராடக்ட்டை நீங்கள் ஆன்லைன்லேயே பை பண்ணிக்கலாம். இதை யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு கீழே கமெண்ட் பாக்ஸ் மூலமாக ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.